உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ரோமர் எட்டு முப்பத்தி ஆறு. கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவைகள் எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. ஏமேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த நாளிலே ஆவியானவர் நம்மை பார்த்து சொல்கிறார், உங்களையும் என்னையும் தேவனுடைய அன்பிலிருந்து பிரிப்பது எது என்று. ஆம், உலகத்துல நாம் ஒவ்வொருவருக்கும் உபத்திரவங்கள் உண்டு, பாடுகள் உண்டு, வேதனைகள் உண்டு, வியாதிகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு, இழப்புகள் உண்டு. ஆனாலும் தேவனுடைய அன்பு உங்களையும் என்னையும் அது இம்மட்டுமாய் நம்மை அரவணைத்து பாதுகாத்து வருகின்றது. இயேசு கிறிஸ்து பிதாவிலே எப்படி அன்பு வைத்திருந்தாரோ முற்றுமுடிய அன்பு கூர்ந்தார் என்று வேதம் சொல்கிறது. ஆம், அவர் மரணத்தின் உச்ச கட்டத்தில் இருக்கின்ற பொழுதும் கூட, அவரை அடித்த பொழுது, அவரை துன்புறுத்திய போது, அவரை நிர்வாணப்படுத்திய போது, அவரை ஏளனமாய் பேசின பொழுது கூட அவர் தேவனிடத்தில் எப்படி அன்பாக இருந்தாரோ அதே போல நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு விரோதமாய் எழும்புகிற, நாம் எதிர்கொள்கிற, நாம் சந்திக்கிற சூழ்நிலைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் கூட நீங்களும் நானும் ஒன்றை மறக்கக்கூடாது. நமக்காய் அவருடைய ஜீவனே கொடுத்திருக்கிறார். நம்முடைய பாவங்களுக்காய் அவர் தன்னுடைய ரத்தத்தை சிந்திருக்கிறார். நம்மை அவர் நீதிமான்களாய் மாற்றியிருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாய் அவரை அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவினால் நம்மை நிறைத்திருக்கிறார். எனவே நீங்கள் எதை குறித்தும் கலங்க வேண்டாம். வாழ்க்கையில நாம் சந்திக்கிற போராட்டங்கள் அது அனித்தியமானவைகள். சில நாட்கள் இருக்கும், சில மணி நேரம் இருக்கும். ஆனால் கர்த்தருடைய அன்போ உங்களையும் என்னையும் நிச்சயமாய் நிறைக்கும். அப்பொழுது நீங்களும் நானும் நம் ஒன்று சொல்லுவோம், மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவிலுள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன் என்று வேதம் சொல்கிறது. எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த நாளில நீங்களும் இந்த வார்த்தை முழுவதுமாய் நம்பும்போது கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் அவருடைய கிருபையும் அவருடைய இரக்கமும் அவருடைய அன்பும் எல்லாவற்றுக்கும் மேலாய் அவருடைய காருண்யமும் உங்கள் மேலும் என் மேலும் எப்பொழுதும் இருக்கும். ஆம், உங்களுக்கும் எனக்கும் அவர் நித்திய ஜீவனை கொடுக்கிறேன் என்று அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். எனவே நீங்கள் எதை குறித்தும் கலங்க வேண்டாம். அவருடைய சித்தத்திற்கு நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே உம்முடைய அன்பின் பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் அப்பா. கண்ணீரோடு இருக்கிறவர்களுக்கு கர்த்தருடைய அன்பின் பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்பி அவருடைய கண்ணீரை தொடையுங்க ஆண்டவரே. வியாதியா இருக்கிறவர்களுக்கு நீர் சுகத்தை கொடுங்க ராஜாவே. மரண படுக்கையில, வேதனையில, கஷ்டத்துல இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உம்முடைய அன்பின் பிரசன்னம் இந்த நாளிலே நிரப்பட்டும் அப்பா, நிரப்பட்டும் அப்பா. நீர் அன்பா இருந்தது போல பிதாவிடத்துல முற்றும் முடிய நீர் கடைசி வரைக்கும் அன்பு செலுத்தினது போல நாங்களும் உம்மில் அன்பில் உம்முடைய அன்பிலே நிலைத்திருக்க கிருபை தாங்க. ஆசீர்வதியும். இயேசு நாமத்திலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.